ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வர ஒரு பிரச்சனை, அதாவது பாடியோட ஃபிட்டிங் சூப்பராக தைச்சிடுறாங்க, அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது மட்டும் நிறைய பேருக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. ஏன்னா நம்ம ரவுண்டு தையல் தைக்க சொல்லியிருக்கிறோம் இல்லையா, அதனால நிறைய பேர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இன்றைக்கி உங்களுக்காக அந்த ஸ்லீவை கட்டிங் பண்ணி தச்சும் காமிக்க போகிறேன். ஏன்னா இப்போ ஸ்ட்ரெயிட் தையல் தைக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாம், அது ஒன்றும் கஷ்டமே கிடையாது, யார் வேணாலும் தைச்சிடலாம். ஆனால் ரவுண்டு தையல் தைக்கிறது தான் முறையான பயிற்சி அப்படிங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப அதே சொல்லிக் கொடுக்குறேன். ஒரு ஒரு நாலு ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா அஞ்சாவது ப்ளவுஸ் நல்லா கிளியராக வந்துடும். அது வந்து பார்த்திங்கன்னா நாள் பட நாள் பட அதோட ஃபிட்டிங், அந்த ஸ்ட்ரெச்சர்லாம் அழகாக காமிக்கும், அந்த டேனிங்லாம் அழகாக காமிக்கும். அதுக்காக தான் நீங்கள் அதை படிச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் அந்த ரவுண்டு தையல் போட சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் கஸ்டமர் எனக்கு ஸ்ட்ரெயிட் தையல் தான் கேட்குறாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் தச்சு கொடுத்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க ஒரு ஒரு ஆல்ட்ரேஷன் வந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு தையலை போட்டுட்டு போட்டுட்டு போகலாம், இல்லை லூஸ் பண்ண ஒரு தையலை போட்டு பிரிச்சுட்டு போட்டுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக கேட்பாங்க. ஆனால் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த ரவுண்டு தையல் போடும்போது அந்த ஸ்ட்ரெச்சர் அழகாக இருக்கும், அந்த உடம்பை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ப்ளவுஸும் ஒரு காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஒரு வசதியான எல்லாருக்கும் சொல்கிற எல்லோரும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு வசதியானவங்க எதுலையாவது ஒரு விஷயத்தில் ஜெயிச்சிட்டாங்கன்னா பாடுற சாதிச்சிட்டான், திறமசாலி அப்படி இப்படின்னு சொல்லி புகழ்கிறாங்க. புகழாரம் சூட்டுறதுக்குன்னு நாலு பேர் சுற்றி நிற்பான், டீ வாங்கி கொடுத்தா கூட சொல்லுவான் போல இருக்குது. அதே இது ரொம்ப ஏழ்மையில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படியாவது ஜெயிக்கணுன்ற ஒரு வெறியில் வைராக்கியத்தில் போராடி ஜெயிக்கிற காலகட்டத்தில் அந்த அதே மாதிரி ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவனுக்கு வந்த வாழ்வை பாரு, அவனுக்கு அதிர்ஷ்டம்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற திறமை, அவங்களுக்குள்ளே இருக்கிற விடாமுயற்சி, கடினமான உழைப்பு, பெண்கள் எவ்வளோ பேர் திறமை இருக்கிறாங்க, தனக்குள்ளே இருக்கிற திறமையை வெளிக்கொண்டு வர முடியாமல் தனக்குள்ளேயே வச்சு அதாவது ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு இருக்காங்க. நம்ம கஷ்டப்படுறோம், நம்மளுக்கு யாரும் சப்போர்ட்டுக்கு இல்லை, நம்மளால் ஜெயிக்க முடியாது, வாழ்க்கையில் போராட முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்குலாம் நான் சொல்கிற விஷயம் இதுதான். அதாவது பணம் இருக்கிறவங்க ஜெயிக்கிறது அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எதுவுமே இல்லாமல் ஜீரோவில் இருந்து நம்ம படிப்படியாக முன்னுக்கு வந்து ஜெயிக்கிறோம் இல்லையா, அதுதான் சாதனை, அதுதான் முயற்சி, அதுதான் கடினமான உழைப்பு. ஆனால் வசதியானவங்களை நம்ம குறை சொல்லலை, அவங்களும் அந்த காலகட்டத்திலேருந்து தான் மீண்டு வந்திருப்பாங்க. ஆனால் ஒரு கடினமான உழைப்பு யாருக்கிட்ட இருக்குன்னா ஜீரோலேருந்து வர்றாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ இன்றைக்கி நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. எல்லா விஷயமும் நம்மளால் மட்டும்தான் சாதிக்க முடியும். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எப்பயும் சந்தோஷமாக இருங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா நிறைய சகோதரிகள் என்கிட்ட பேசும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்களோட கஷ்டங்களை என் கூட ஷேர் பண்ணுறீங்க. தப்பு கிடையாது, உங்களோட அண்ணங்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் ஆறுதலும் சொல்கிறேன். இருந்தாலும் சந்தோஷத்தை நம்ம எங்கேயுமே விலை கொடுத்து வாங்க முடியாது இல்லையா? நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன், நம்மக்கிட்ட இருந்து தான் சந்தோஷத்தை வெளியே கொண்டு வர முடியும். வேறு எங்கேயுமே சந்தோஷத்தை விலை கொடுத்து வாங்கவே முடியாது. ஆனால் நம்மளோட பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போது ஒரு நாலு பேர் இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிற பட்சத்துக்கு ஒரு நாள் கேட்பான், மறுநாள் கேட்பான், மறுநாள் என்ன பண்ண இவனுக்கு வேறு வேலையில்லை அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் நம்மளோட கஷ்டங்களை நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும், நம்மளை ஏற்கனவே பேசினவங்க முன்னாடி நம்ம முன்னுக்கு வந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு போராடுங்க. எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் நம்ம ஜெயிக்க முடியும் இல்லையா? நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களாக தான் இருக்கும். கண்டிப்பான முறையில் ஜெயிப்போம். ஜெயிக்கலைனாலும் சரி தோக்க மாட்டோம் இல்லையா? அதனால் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்டம் மற்றபடி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்பாமல் நம்மளோட தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, கடினமான உழைப்பு இதை மட்டும் நம்புங்க. அதிர்ஷ்டம்லாம் சுற்றி தன்னை சுற்றி வந்துக்கிட்டே நிற்கும். அதை சுற்றி நிற்கிற ஒரு அது வந்து ஒரு மின்மினி பூச்சி மாதிரி மற்றவங்களோட பார்வைக்கு அந்த மாதிரி தெரியும். ஆனால் அந்த கடினமான உழைப்பும் அந்த விடாமுயற்சி இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட இருந்தால் இருக்கும். நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்க பார்வைக்கு அது தெரியாது இல்லையா? அதனால் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்காமல் ஜெயிக்கணும்னா தோக்கக்கூடாது அப்படின்னா, ஜெயிக்கிறோமோ இல்லையோ தோக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கடினமாக உழைக்கணும். ரைட்டா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு ஸ்லீவை கட் பண்ணி தச்சும் காமிக்கிறேன். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவை கட் பண்ணி தச்சு காமிக்க போகிறேன். பாடி பீஸ் வந்து ஆல்ரெடி தச்சு முடிச்சிட்டேன். ரைட்டா? பாடி பீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த மாடல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் இதை நான் தச்சு முடிச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ், இப்போ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டான கோடில் தச்சிருக்கிறோம் இல்லையா? ப்ளவுஸ் எப்போயுமே வந்து ஸ்டே கோடு மாதிரி போ கோடு போட்டுருந்துச்சுன்னா ஸ்ட்ரைட்டில் தான் தைக்கணும். ஆனால் ஸ்லீவ் மட்டும் இந்த மாதிரி குறுக்கில் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரைட்டா? இப்போ கட்டிங் பண்ணிடுவோம். இப்போ ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இது தையலுக்காக நான் விட்டுருக்கிறேன், ஒரு இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கிறேன். ஸ்லீவ் வந்து ஒரு பத்து இன்ச்சு ப்ளஸ் மேலே தையலுக்கு. இப்போ என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு தச்சு எடுத்துருவோம். லைனிங்கும் இதுவும் தச்சு அடித்து திருப்பிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டே கட் பண்ணிட்டோன்னா அந்தளவுக்கு ஃபினிஷிங் வராது. ஆல்ரெடி தைக்க தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, புதுசாக தைச்சி பழகுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரைட், அதே மாதிரி இன்னொரு பக்கமும் அங்கே எவ்வளோ பிடிச்சி தையல் போட்டோமோ அதே மாதிரி இந்த பக்கமும்.
லைனிங் எடுத்து விட்டுட்டு ஓரத்தில் ஒரு எட்ஜு தையல். இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இந்த கட்டிங் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சுக்கோங்க. லைனிங் வெளியில் தெரியாத அளவுக்கு வச்சுக்கோங்க. தையலே போடக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த இருக்கு இல்லையா, இதை மட்டும் எடுத்துகிட்டு இதில் தையல் போட்டுக்கோங்க. ரைட்டா? இதில் போட்டிங்கன்னா இந்த துணி வந்து லைனிங்கை வெளியில் இழுத்துட்டு வராது. அதுக்காக தான், அதுக்கு தான் உள்ளே நம்ம இவ்வளோ துணி விடுறோம். எதுக்குடா இவ்வளோ துணி தேவையில்லாமல் விடுறோமான்னு நினைக்காதீங்க. அதுக்கு ரீசன் இதுதான். அப்போ சுருங்காமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து வெளியில் தையல் போடணும்னு அவசியமே கிடையாது. அப்படியே வச்சு அயன் பண்ணிவிட்டு கட்டிங் பண்ணிட வேண்டியதான். இப்போது கட்டிங் பண்ணுறது பார்த்திங்கன்னா மடிச்சுக்கோங்க. அதாவது ஒரு ஸ்லீவுக்குள்ளே இன்னொரு ஸ்லீவ் வைக்காதீங்க. ஒவ்வொரு ஸ்லீவும் ஒன்று மேலே ஒன்று வச்சு வெட்டினீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்படி ஒன்று மேலே ஒன்று வச்சா தான் அந்த மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம், ஸ்லீவோட லென்த்து பத்து இன்ச்சு, சரியா? இது ஸ்லீவோட உயரம் ப்ளஸ் ஒரு தையலுக்கு ஒரு லைன் போட்டுட்டு அதை வெட்டிடலாம். ஐயோ ஸ்கேலை காணுமே. இப்போது இது ரெடி அளவு ப்ளஸ் இது தையலுக்கு சென்டரில் அர்க்காத் பண்ணிக்கணும். உங்களுக்கு இதில் லைன் இருக்கிறனால கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன்ல. சரி, உங்களுக்காக நான் மாற்றி மடிக்கிறேன். இது நான் உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிளியராக தெரியும். டிசைன் ஃபுல்லாக கொச கொசன்னு இருக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும். இதுனா கொஞ்சம் கிளியராக நான் எவ்வளோ மார்க் வைக்கிறேங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கிறீங்க. ரைட். இப்போது ஸ்லீவ் வந்து பத்து இன்ச்சு.
இது பத்து இன்ச்சு ஸ்லீவோட உயரம் ப்ளஸ் தையலுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். சென்டரில் அர்க்காத் பண்ணிட்டேன். சரியா? இப்போ கையோட சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு. பத்தில் பாதி அஞ்சு. இது நம்ம கை கீழே உள்ள அளவு மார்க் பண்ணிட்டோம். இப்போ இவங்களுக்கு அந்த அஞ்சு இன்ச்சில் எத்தனை இன்ச்சு இருக்குது பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சு தான் இருக்குது. அப்போ இங்கே அஞ்சரை. அப்போ இங்கே அஞ்சரை வச்சோம்னா இங்கே நமக்கு ஆறரை இன்ச்சு வச்சா போதும். ஆறரைங்கிறது ஜாஸ்தி தான். ஏன்னா இந்த ஆல்ரெடி பாடி பீஸ் தைச்சிருக்கிறோம் இல்லையா, இது வந்து ஷோல்டர் வந்து ஃபுல் ஷோல்டர் வச்சுருக்கோம். ஃபுல் ஷோல்டர் அளவு வைக்கும்போது ஆம்கோல் சின்னதாக தான் வரும். இப்போ நார்மலான ப்ளவுஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆம்கோல் நல்லா பெருசாக வரும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி இதில் ஒன்றரை இன்ச்சு கூட்டும்போது மேட்ச் ஆகும். இது வந்து ஃபுல் ஷோல்டர்னு சொல்லும்போது ஆம்கோல் சின்னது வரும். அப்போ இதுலேருந்து ஒரு இன்ச்சு கூட்டினாலே போதும். அந்த வித்தியாசத்தை நீங்கள் கவனிச்சுக்கணும். இப்போ இது பத்து இன்ச்சு ஸ்லீவுங்கிறதுனால மூன்றரை இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணுறோம். மூன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணுறோம். ரைட்டா? இப்போது இந்த அர்க்காத் பண்ணியிருக்கீங்களே, அங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச் வரைக்கும் ஒன்றுமே பண்ண வேண்டாம். இதை க மார்க் பண்ணிடுவோமா? இது தையல் ரெடி அளவு, இது தையலுக்காக. சரியா? இப்போ இந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதிலிருந்து இவ்வளோதான், இவ்வளோதான் ஸ்லீவ், வேறு ஒன்றுமே கிடையாது. இதை ஃபஸ்ட்டு வெட்டிக்கோங்க. வெட்டும்போது இந்த இடத்துல ரவுண்டு அழகாக வர மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் மெயின் முக்கியம். வெட்டிட்டோமா? இப்போ இதில் உள்ள குடஞ்சி எடுக்கிறது இந்த மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, இதில் இருந்து தான் இதை இப்படி எடுக்கணும். மறந்துடாதீங்க. இதை மார்க் பண்ண உடனே பாடி பீஸும் இதுவும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. இதாக இருக்கு இல்லையா, இந்த ஆம்கோலும் இந்த ஆம்கோலும் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கா? மேட்ச் ஆகலைன்னா இப்போயே அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சரி. ஏன்னா பாடி பீஸில் உள்ள ஆம்கோல் தான் கரெக்டான அளவு. இதுக்கேற்ற மாதிரி ஸ்லீவ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இதை வந்து குடஞ்சி எடுக்கணும்ல, இதை ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டு தான் குடஞ்சி எடுக்கணும். இல்லைன்னா ஒன் சைடு ஆகிடும். ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அவ்வளோதான். இப்போ சுற்றி தையல் போட்டுருவோம். நம்ம இன்னும் தையலே போடலை இல்லை.
ரைட். இப்போது கை அளவு மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பத்து இன்ச்சு தான் சொன்னோம் இல்லையா, பத்தில் பாதி அஞ்சு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்படி மார்க் பண்ணி கூட தையல் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ துணி தேவையோ அது போக மீதியை வெட்டி விட்ருங்க. ஏன்னா அந்த ரவுண்டு தையல் போடும்போது நம்ம அதிக துணி வைக்க முடியாது. இது ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கிறோம். தையல் ஒரு மூணு தையல் கூட போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கா, இதை கை வந்து திருப்பிக்கிறோம். இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃப்ரண்ட் பீஸில் கரெக்டாக அந்த வசத்துக்கு ஏற்ற மாதிரி வைக்க முடியும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சைடு வைக்கிறோம். எப்படி வைக்கிறோம்னா சொல்லி கொடுக்கணும்ல. இந்த ஃப்ரண்ட் பீஸ் இருக்கா, இது ரெண்டு தான் இப்போ நம்ம மேட்ச் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா இதை அப்படியே இப்படி சேர்த்துக்கோங்க. அந்த ஆம்கோல் ஆம்கோல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு ஜாயிண்ட்டையும் ஒன்று சேர்த்துட்டு இப்படி உள்ளக்குடி இப்படி திருப்பிக்கோங்க. இப்படி திருப்பிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். திருப்பி இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் ஒன்றா வைக்கணும். ஒன்றா வச்சுட்டு அந்த பிசுரை வந்து பேக்கில் தள்ளிடணும். பேக்கில் தள்ளிட்டு நம்ம தையலுக்குன்னு எவ்வளோ விட்டுருக்கோமோ அதை கனெக்ட் பண்ணி தையுங்க. சரியா? கரெக்டாக இழுக்காமல் தைங்க. இந்த ஆம்கோலும் அந்த மேலே சென்டரில் உள்ள அர்க்காத்தும் கரெக்டாக மேட்ச் பண்ணிக்கோங்க. ஷோல்டரும் அந்த சென்டர் அர்க்காத்தும் மேட்ச் பண்ணிக்கோங்க. வச்சுருக்கேன், ரெண்டு மேட்ச் பண்ணியிருக்கேன்னா ரைட், இப்போது இந்த ஸ்லீவை ஜாயின் பண்ணிட்டோம். எப்படி இருக்கு பாருங்க. இந்த கட்டிங் வந்து இப்படி அழகாக உட்காரணும். ரைட்டா? நம்ம உடனே வரலனாலும் ஒரு ரெண்டு ப்ளவுஸை கொஞ்சம் பிரித்து பிரித்து தவை தைங்க. அந்த கட்டிங் அழகாக வந்துச்சுனாலே ப்ளவுஸ் நல்லா பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இன்னொரு பக்கம் ஜாயின் பண்ணுறேன். இதுவும் அதே மாதிரி தான். இந்த ஜாயிண்ட்டை பேக்கில் எடுத்துக்கோங்க. இந்த இருக்கு இல்லையா, இந்த ஆம்கோலில் வர்ற அந்த ஜாயிண்ட்டை வந்து பேக்கில் தள்ளிடணும். ஆனால் இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் மேட்ச் ஆகணும். அப்போ தான் ஸ்லீவ் வந்து திருகாமல் கரெக்டாக இருக்கும். நல்லா இழுக்காமல் ரெண்டு ஒன்று போல் வச்சு தைச்சிங்கன்னா அந்த லூஸு இந்த சுருக்கம்லாம் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இந்த ரவுண்டு ஏதோ முன்ன பின்ன இருந்துச்சுன்னா அதை கரெக்ட் பண்ணிவிட்டு அப்புறமாட்டி தான் தைக்கணும். இந்த இருக்கு இல்லையா, எப்படி இந்த கட்டிங் உட்காந்துருக்கா? அப் ப்ளவுஸ் போடும்போதும் இது அழகாக அப்படி உட்காந்துருக்கும், பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து போட்டு பார்த்தா அதோட ஃபிட்டிங் உங்களுக்கே தெரியும். இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியான மெத்தடு, அதில் கஷ்டமே கிடையாது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கிறேன். இந்த இருக்கு இல்லையா, கரெக்டாக அந்த பெல்ட் உட்கார்ற மாதிரி இருக்கும். இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டு, ஷோல்டர் ஜாயிண்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். எங்கே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஸ்லீவ் வந்து கட் பண்ணி அதை எப்படி தைக்கணுங்கிறத ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. பாய்.